அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, யாருக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும்? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விளையாடுன்ற கான்செப்டே போயிடுச்சு. Out side game, inside game ரெண்டு இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கேம்ன்றது அதாவது ஒரு சின்ன வீட்டுக்குள்ளேயே விளையாடுறது பேர் கேம் சொல்லலாம். கேரம் போர்டு, செஸ்ஸு இதெல்லாம். இது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா வெளியில் விளையாடுறதெல்லாம் அதுக்கு பேர் ஸ்போர்ட்ஸ்னு பிரிக்கலாம். இப்போது யாருக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும்? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிறைய பேர் குழந்தைகள் உள்பட எல்லாருமே வெளியே விளையாடின காலம் போய் இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே மொபைலில் விளையாடிட்டு இருக்காங்க. மொபைலில் வந்து கேம்ஸ் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா ஒபிசிட்டி, உடல் வந்து உடல் பருமன் ஆகுது. வெளியே போய் விளையாடினாதான் வேர்வைகள் சுரந்து அவங்க வந்து நல்ல ஒரு திடகாத்திரமான கட்டுக்கோப்பான உடம்பை பெற முடியும். இப்போ இந்த கட்டுக்கோப்பான உடம்பு அப்படின்னா அதுக்கு எந்த கிரகம் அப்படின்றது முக்கியம். அப்போது எந்த கிரகம் அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாய் கிரகம் அவர் ஜாதகத்திலே, ஒருத்தருடைய ஜாதகத்திலே செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்றதே நம்ம பார்க்கணும். அந்த செவ்வாய் அவர் சரியான ஒரு இடத்துல இல்லைன்னா அவரை ஆக்டிவேட் பண்ணி அந்த செவ்வாய் இன்னும் பலமாகறதுக்கு, இப்போ நாம ஒரு சாதாரண மனிதர்கள் நம்மளுக்கு உடம்பு டயர்ட் ஆச்சுன்னா என்ன சாப்பிட்றோம் நம்ம? விட்டமின் டானிக்ஸ், இல்லைன்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இதை மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு உடம்புக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த ஒருத்தருடைய ஜாதகத்திலே செவ்வாய் சரியா இல்லைன்னா அந்த செவ்வாயை எப்படி ஆக்டிவேட் பண்ணி அதை நாம் கொண்டு வந்து அப்போ நம்ம இந்த விளையாட்டில் ஒரு சிறந்த வீரராகவும் இருக்க முடியும். அதே நேரத்தில் விளையாட்டு கலந்துக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த விளையாட்டுகள் பல விளையாட்டுகள் இருக்குது. இந்த பல விளையாட்டுகளில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற எல்லாம் அவுட்டோர் கேம்ஸ். அவுட்டோர் கேம்ஸில் யார் யாருக்கு எந்த விளையாட்டுக்கள் பிடிக்கும் அப்படின்ற ஒரு தலைப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம். இதை ஒரு நேயர் கேட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி நான் வந்து உங்கள் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபராக இருக்கேன், பார்த்துட்டு வரேன், நல்லா இருக்கு எல்லாம், இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன விளையாட்டு பிடிக்கும் அப்படின்ற ஒரு யூடியூப் வீடியோ கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு கேட்டாங்க. சரி கொடுக்கலாம்னு சொல்லி தான் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். உதாரண ஜாதகத்திலே லக்னம் அமைந்துள்ள இடம் சிம்ம ராசி. சிம்ம ராசியிலே லக்னம் அமைஞ்சிருக்கு. இங்கே துலாம் ராசியிலே ராகுவும் சனியும் இருக்கிறாங்க. சூரியனும் புதனும் விருச்சிக ராசியிலே, சுக்கிரன் தனுசு ராசியிலே இருக்கார். கும்பம் ராசியிலே சந்திரனும் குருவும், சந்திரனும் குருவும் இருந்து குருச்சந்திர யோகம் பெற்று இருக்கிறார்கள். செவ்வாய் ஆட்சி வீடான மேஷம் ராசியிலே இருக்கிறார். கூடவே கேதுவும் இருக்கிறார். இதுதான் இந்த ஒரு ஜாதகரின் ஒரு உதாரண ஜாதக அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு சில கேம்ஸை நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸ்போர்ட்ஸ் கேம்ஸில் ஸ்போர்ட்ஸை கொடுத்துருக்கேன். Cricket, hockey, football, tennis, basketball, high jump, long jump இப்படின்னு இருக்குது. யாருக்கு எப்படி எப்படி பிடிக்கலாம் அப்படின்றத நம்ம ஒரு கண்ணோட்டமாக பார்க்க போகிறோம். இப்போ கிரிக்கெட் அப்படின்னா கிரிக்கெட்டுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். பிச், அது மண் இருக்கும். அந்த பிச் இருக்குது, எல்லா இடத்துக்குமே மண்ணுன்றது உண்டு. மண்ணுன்றது பூமிகாரகன் செவ்வாய். அப்போது செவ்வாயின்றது கான்ஸ்டண்ட்டாக இருக்கார். அடுத்தது அந்த கிரிக்கெட்டுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னும் போது 3 ஸ்டெம்ப்பு தேவையா? 3 ஸ்டெம்ப்பு தேவை. அந்த ஸ்டெம்புக்கு மேலே ஒரு சின்ன இது மாதிரி வைப்பாங்க இல்லையா, குச்சி, அதை வைப்பாங்க. அடுத்தது என்ன வேணும்? பேட், பால். அதே மாதிரி ஆப்போசிட்டில் அவர் ஒரு பேட்டை பிடிச்சிப்பார் இல்லைங்களா? இது வந்து ஒரு கிரிக்கெட்டுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான ஒன்று. எந்த ஒரு 12 ராசி கட்டத்திலே எந்த ராசி கட்டத்திலாவது 3 கிரகங்கள் இருந்தால், 3 கிரகங்கள் இருந்து பக்கத்தில், அதாவது கொஞ்சம் தூரம் விட்டு, அதாவது ரெண்டாவது ராசியோ இல்லை மூணாவது ராசியோ அந்த இடத்துல இன்னொரு ஒரு மூணு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர்களுக்கு கிரிக்கெட் விளையாட்டு பிடிக்கும். அந்த 3 கிரகம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரம் பேஸாக இருக்கும். ஆர் இந்த விளையாட்டில் இன்னும் பக்கத்தில் இன்னொன்று ஒரு இடம் சொன்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் ரெண்டு ராசிக்கிட்ட கொஞ்சம் தூரத்தில் இன்னொன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல துலாம் ராசியிலே சித்திரை 4, சித்திரை 4 யாரோட நட்சத்திரம்? செவ்வாயோட நட்சத்திரம். இங்கே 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 வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 கிரகம் இருக்கு இங்கே, ஏதோ ஒரு 3 கிரகம், அதில் ஒன்று சித்திரை 4ல் வருது. அடுத்தது ஒரு 2 கட்டம் தள்ளி, இல்லை இங்கே 2 3 இந்த கட்டத்தில், உதாரணத்துக்கு இந்த கட்டத்தில் இன்னொரு ஒரு 3 கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் 2 கிரகம் இருந்தாலும் ஓகே. அப்படி இருந்தால் அது இது சனீஸ்வரருடைய வீடு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இருக்கணும். பூசம் இங்கே வரும், அனுஷம் இங்கே வரும், உத்திரட்டாதி இங்கே வரும் மேலே மீனத்தில். அதனால் எப்படி இருக்கோ அமைப்புகள் பார்த்து நாம் இவருக்கு கிரிக்கெட் விளையாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவரை ஊக்கப்படுத்தலாம், உனக்கு வந்து இந்த கேம் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதாவது ஒரு தமிழ் திரைப்படம் ஒன்று வந்தது, பிரபல இயக்குனர் ரொம்ப அற்புதமாக இயக்கியிருக்கார் அந்த படம். தமிழில் சொல்கிறத விட, அதாவது சமிக்ஞையாக சொல்கிறவன்னா இங்கிலீஷில் அதுக்கு பேர் ஃபாதர்னு பேர். அந்த ஃபாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பட இயக்குனர் ரொம்ப அற்புதமாக இது பண்ணியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு ஸ்விம்மிங்கை வந்து டிவியில் பார்த்துட்டே இருப்பான். அந்த பையன் வந்து கையாலேயே அப்படியே அவனை பண்ணும்போது, ஸோ பையனுக்கு ஸ்விம்மிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீச்சலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அவனுக்கு நீச்சலில் வந்து பயிற்சி கொடுத்து அவனை பெரிய சாம்பியன் ஆக்குறார். அதை மாதிரி பெற்றோர்கள், பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய மகன் மகளை இதை மாதிரி பண்ணலாம். அவருக்கு எந்த ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்து பண்ணலாம். அடுத்ததாக ஹாக்கி. ஹாக்கி அப்படின்னும் போது தேவையான என்ன என்ன பொருள் தேவை? எல்லார்கிட்டேயுமே அந்த ஹாக்கி ஸ்டிக் இருக்கும். ஹாக்கி ஸ்டிக் எப்படி இருக்கும்? வளைஞ்சி இருக்கும். அப்படி ஒரு வளைவு, ஒரு வளைவோட இருக்கிற ஸ்டிக்கு. அப்போ அந்த வளைவோட இருக்கிற ஸ்டிக்குன்னா சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது, இதை சொல்லலாமா? சொல்லலாம். அப்போது அடுத்ததாக சொல்லக்கூடியது பால். அந்த பால் அப்படின்றது குரு. எந்த ஒரு ராசி கட்டத்தில் குருவும் ராகுவோ இல்லை குருவும் கேதுவோ சேர்ந்து இருக்கிறதோ, குரு ராகு பார்வை, குரு கேது பார்வை பெற்றிருந்தால் அவர்கள் வந்து ஹாக்கி கேம்ஸுக்கு அவங்கள தயார்படுத்தி சாம்பியனாக ஆகலாம். ஃபுட்பால்ன்றது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஒரு பால் ஒரு ரெண்டு வர்ணத்தில் இருக்குமா இல்லை ஒரு வர்ணத்தில் இருக்குமா? பொதுவாக ரெண்டு வர்ணத்தில் இருக்கும். ரெண்டு வர்ணத்தில் ஒரு வர்ணத்துக்கு மேலே இருந்தாலே அது எந்த கிரகம்? கேது. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கிரகம், அது அடர் சிகப்பு சூரியன், சாதாரணமாக வெளிர் சிவப்பு செவ்வாய், வெள்ளை சந்திரன், அந்த பட்டு போன்ற சில்க் இருக்கு இல்லையா அந்த வெள்ளை சுக்கிரன், மஞ்சள் குரு. இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு சொல்லும்போது ராகுக்கு கருப்பு, சனிக்கு நீலம், கேதுக்கு ஒரு வர்ணத்துக்கு மேலே இருந்தால் அது கேது. அப்போ கேதுவை பாலாக எடுத்துக்கலாம். இந்த ஸ்டிக் இருக்கு இல்லையா அதுவும் கேதாக எடுத்துக்கலாம். ஏன்னா ராகுவும் கேதுவும் ஒரே ராசியில் நிற்காது, 180 டிகிரியில் இருக்கும். அதாவது ராகுக்கும் கேதுக்கும் பார்த்தீங்கன்னா 7 இடம், 1 2 3 4 5 6 7வது இடத்துல தான் கேது.
அப்போது ராகு கேது இந்த ரெண்டு பேரோடைய நட்சத்திரத்திலேயாவது இருந்தால், திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவோடைய நட்சத்திரம், கேதுவோடைய நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம், இதை மாதிரி அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு ஃபுட்பால் ரொம்ப பிடிக்கும், அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக டென்னிஸ். டென்னிஸ்ன்றதுக்கு என்ன முக்கியமாக தேவை? டென்னிஸுக்கு உண்டான பேட், டென்னிஸுக்கு உண்டான பேட். அடுத்தது பால். பேட்டும் பாலும் தேவை. அப்போ பேட் அப்படின்னும் போது அந்த ஒரு உலோகத்தில் ஆன அதில் வலைகள் பின்னப்பட்டிருக்கா? வலைகள், பல வலைகள் அப்படியே பின்னு பாம்பு போல பல வலைகள் பின்னுறது. பல வலைகள் அப்படின்னா பிரம்மாண்டம்னு சொல்லலாமா? அப்போ பிரம்மாண்டம்ன்றது எந்த கிரகம்? ராகு கிரகம். அப்போ எவர் ஒருவர் ஜாதகத்தில் ராகுவும் பால் அப்படின்னு சொல்லக்கூடியது, பொதுவாக இந்த பாலோடைய வர்ணம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வர்ணத்தில் இருக்கும். ராகுவும் குருவும் ஒரு ராசி கட்டத்தில் சேர்ந்திருந்தால் அப்போ அவர்கள் இந்த டென்னிஸ் விளையாட்டுக்கு சிறப்பு அப்படின்னு அர்த்தம். பேஸ்கெட் பால்ன்றது கூடைப்பந்து. ஒரு கூடைப்பந்துன்றது உயரத்தில் இருக்கும் கூடை. அந்த உயரத்தில் அப்படின்னா கிரகம் சம்பந்தப்பட்ட சொல்லும்போது உச்சம்னு சொல்லலாமா? உச்சம்னா உயரம். அப்போ உயரமாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்திலே எவர் ஒருவர் ஜாதகத்திலே உச்சமாக எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தோடைய பார்வை எந்த கிரகத்துக்கு விழுகிறதோ அந்த கிரகத்தையும் காம்பினேஷன் பண்ணி சொல்லும்போது அது பெரிய பாலாக இருக்கும். இப்போ கூடைப்பந்து பண்ணுறது பால் ஃபுட்பால் சைஸ்க்கு மாதிரி தான் இருக்கும். அப்போ பெரிய சைஸில் இருக்கிற பால் அது குருவாவே நாம் எடுத்துக்கலாம். குருவும் இந்த மாதிரி பெரிய இதுவாக இருக்கிற அந்த ராகுவும் குருவும் சேர்ந்திருந்தால், இங்கே ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கு. அப்போது அந்த மாதிரி சேர்ந்திருந்தால் அது பேர் பேஸ்கெட் பால். அவங்க அதுக்கு விளையாட்டுக்கு தகுதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹை ஜம்ப். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹை ஜம்ப். ஹை ஜம்ப் அப்படின்றது உயரத்தாண்டுதல் விளையாட்டு. உயரத்தாண்டுதல் அப்படின்னும் போது உயரம் அப்படின்னும் போது என்ன ஆகுது? திருப்பியும் அங்கே உச்சம்னு வருது.
விளையாட்டுக்கு யாரு? செவ்வாய். செவ்வாய் எவரொருவர் ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், நீச்சபங்க ராஜயோகம் இந்த மூணில் ஏதாவது ஒன்று பெற்று இருந்தால் அவர் ஹை ஜம்புக்கு தகுதியானவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லாங் ஜம்ப். லாங் ஜம்ப்ன்றது என்னது? ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட்டை போட்டு வச்சுருப்பாங்க. வேகமாக ஓடி வந்து அப்படியே தாண்டணும், வேகமாக தாண்டணும். வேகமாக தாண்டும் போது அதுக்கு முக்கியமாக தேவை என்ன? கால்கள். கால்கள் வருது இல்லையா? கால், அதில் பாதம். பாதத்தை குறிக்கிற இடம் எது? காலபுருஷ தத்துவப்படி இங்கே பாதத்தை குறிக்கிற இடம் மீனம் ராசி. அந்த மீனம் ராசியிலே, அந்த குறிப்பிட்ட மீனம் ராசியிலே உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் இருந்தால், மீனம் ராசியிலே உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். அப்போ எவரொருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரோ அவரெல்லாம் லாங் ஜம்புக்கு தகுதியானவர். அந்த பயிற்சி கொடுத்தா நல்லா சூப்பராகிடுவார். ஸோ அந்த மாதிரி பண்ணி அவங்கவுங்க விளையாட்டை இது பண்ணி சாம்பியன் ஆனால் உங்களுக்கும் நாட்டுக்கும் பெருமை அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் வீடியோவை பொறுமையாக பார்த்து ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டன் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.